பெற்றுக்கொண்டோம். ஆழமான சத்தியம் நமக்கு அழகாக வெளிப்படுத்தப்பட்டது, வெளிப்படுத்தி கொடுத்தார் பாஸ்டர். நிச்சயமாக அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள். மற்றவர்களுக்கும் இந்த யூடியூப்புகளை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி மற்றவர்களும் இந்த சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ளட்டும், வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அதுவே நம்மளுக்கு விழுந்த கடமையாயிருக்கிறது. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதா. சரியா டொரண்டோ நேரம் 9:34. இந்த நாளும் பாஸ்டர் ஜெயா அவர்கள் இணைய முடியாத சூழ்நிலை, அதனாலே நான் கலையத்தில் இருந்து உங்கள் சகோதரி இணைகிறேன். நாங்கள் இணைந்து வார்த்தை வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். நாங்கள் முதலாவது தேவன் பாராட்டிய கிருபைக்காக நன்றி செலுத்தி ஜெபித்து நாங்கள் துதித்து வார்த்தை வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஜெபிப்போம். எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இமைப்பொழுதும் எங்களை கைவிடவில்லைப்பா. நீங்க இமைப்பொழுது கைவிட்டால் நாங்கள் எங்கேயோ போகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு விசை எங்களை மன்னித்து நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீங்களே, அந்த இமை எப்பொழுதும் கைவிடாத தகப்பன் இடத்துல நான் ஸ்தோத்திரத்தை செலுத்துறேன், நன்றி செலுத்துறேன். இப்பொழுதும் ஆண்டவரே அனுகூலப்படுத்த இந்த வார்த்தையின் வெளிச்சத்துக்காக நான் நன்றி செலுத்துறேன் கர்த்தாவே. அனுகூலப்படுத்த நல்ல தருணத்துக்காய் கொடு ஸ்தோத்திரம். அதற்கான தளத்தை எங்களுக்கு கொடுத்தீரே சங்கம் வானொலிக்காக நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளும் இந்த நாள் வானொலியை நடத்துறதும் வானொலி ஸ்தாபனமான லெஸ்லி பிரதருக்காக நன்றி செலுத்துறேன். உங்களுடைய கரங்களை ஒப்புவிக்கிறேன். உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இன்னும் தொழில்நுட்ப வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க. இன்னும் அறியாத வெட்டாத முழங்காத காரியங்களை சொல்லிக் கொடுங்க கர்த்தாவே. உம்முடைய ராஜ்யத்தின் வளர்ச்சிக்கு உழைக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒன்றுக்கும் ஐயா நீர் வெட்கப்பட்டு விடுவதில்லை. அப்படியாக நீர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக. அவருடைய மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உறவுகள் எல்லாம் இடத்திற்கு கருத்துல தருகிறோம். அவர்களை பாதுகாத்தருங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர் செய்கிற இந்த ஊழியத்தை நீர் கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு ஜெபிக்கிறேன். அதே போல கர்த்தாவே, இந்த நாளிலும் அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழிய தாசர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல நித்திய வெளிச்சத்தின் பகுதியை ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்கு நன்றி செலுத்துறோம். இந்த வெளிச்சத்தின் பகுதியில வெளிச்சத்தில இணைந்து அப்பா வார்த்தையின் வெளிச்சத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்க எல்லா ஊழிய தாசர்களுக்காக அப்பா நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. அவர்களை முன்குறித்து அழைத்து வந்து நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் கொடு ஸ்தோத்திரம் அப்பா. அருமையாக இந்த வார்த்தை வெளிச்சம் அநேகருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சங்கமிக்கத்தக்கதாக அப்பா நீங்க கிருபை பாராட்டினதுக்காய் நன்றி அப்பா. இந்த வேளையிலும் அடியாளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. என் வாயின் வார்த்தையும் என் இதயத்தின் தியானம் சமூகத்துக்கு பிரியமாயிருப்பதா. நீர் எவ்வளவேனும் பெருகணும் சுருகணும், கற்றுக்கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். புதிய பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை உயர்த்தி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
யாக்கோபின் தேவன் என் தேவன், ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, ஏதும் இல்லை என்று கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்யும் நல்ல தகப்பனவர், சொன்னதை செய்யும் நல்ல தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் கவலை இல்லையே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை, என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை, தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் குறைவில்லையே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன். ஆமென். கர்த்தர் மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். வெளிச்சமானது இரவு இரவல்ல. இன்றைய தலைப்பு இரவு இரவல்ல.
இதற்கு நான் ஆதாரபூர்வமாய் எடுத்துக்கொண்ட வசனம், இந்த இரவு இரவல்ல என்று சொன்னால் அங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார் இப்படியாக 19ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அப்ப இந்த இரவு இரவல்ல, ஏன்னு சொன்னா இரவு நமக்கு அறிவை தெரிவிக்கிறது. அந்த அறிவை தெரிவிக்கிறவர் யார் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இரவில முளைக்கிறது, இரவில வழி பிறக்கிறது, இரவில விடுதலை பிறக்கிறது. இந்த தலைப்பு கீழே நாங்கள் வார்த்தையை தியானிக்க போன்றோம். அந்த ஒரு இரவிலே முளைக்கிறது, அந்த ஒரு இரவிலே ஒரு வழி பிறக்கிறது, அந்த இரவிலே விடுதலை பிறக்கிறது. இந்த சிறிய தலைப்புகளாய், சிறிய சிறிய தலைப்புகளாய் நாங்கள் வார்த்தையை பார்க்க போகின்றோம். இரவு இரவல், இந்த இரவு இரவல்ல, அது இரவு இரவுக்குள் அந்த இரவு இரவை அறிவை தருகிறது. இப்படியாக நாங்கள் பார்ப்போமா இருந்தால் எங்களுக்கு தெரிஞ்ச பகுதிகள் தான். அந்த பகுதிகளை நாங்கள் சற்று ஆழமாய் சிந்திப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே யாக்கோபு தன்னுடைய தகப்பன் வீட்டில் இருந்து புறப்பட்டு ஒரு இடத்திலே வருகிறார். அவர் வரும் பொழுது அந்த இடம் சூரியன் அஸ்தமித்தபடிதான் அந்த ரா தங்குகிறார். அங்கே அதை புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் அப்படி சொல்கிறது. ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமிக்கிறபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்திலே கற்களில் ஒன்று எடுத்து தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டார். அங்கே படுத்து கொண்டார். அங்கே அஸ்தமனப்படினால் அந்த கல்லுக்கு மேல படுத்தவருக்கு ஒரு சொப்பனத்தின் வழி பிறக்கிறது. எப்படிப்பட்ட வழி பிறக்கிறதா? அங்கே கர்த்தர் அவரோடு பேசுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா 13ஆம் வசனம், அங்க சொப்பனம் காண்கிற அந்த சொப்பனத்துல கர்த்தர் வழியை பிறக்கிறார், ஒரு ஆசீர்வாதமான வழியை வெளிப்படுத்துறார். அங்கேதான் அவர் வானத்தின் வாசலாக அதை பேரிடுகிறார். அங்கே பார்த்தோம் சொன்னா கர்த்தர் சொல்றார், அதற்கு மேலா கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும், இதுதான் வார்த்தை, உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அது மாத்திரமல்ல சொல்ற, நான் உன்னோடே இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். அப்ப யாக்கோபு அங்கே நித்திர தெளிந்து விழித்த போது மெய்யாவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார், இந்த ஸ்தலத்தில இருக்கிறார் வெளிப்படுத்தின அந்த இரவு, அறிவை தெரிவித்த ஆசீர்வாதத்தை கொடுத்த இரவு, தட்டி எழுப்பின இரவு யாக்கோபை.
அப்படியாக ஏசாவினுடைய ஆசீர்வாதத்தை சூறையாடி பயந்து ஓடி ஒளிந்து வந்த படுத்த யாக்கோபுக்கு ஒரு எழுப்புதலின் இரவாக மாறுகிறது, ஒரு வழி பிறக்கிற இரவாக மாறுகிறது. இப்பொழுது அங்கே 17வது வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்றார், இது வானத்தின் வாசல் என்றார். தேவன் என்னோடு பேசினார். பேசினது மட்டும் என்னை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தது மட்டும்தான் கைவிடுவதில்லை என்று சொல்லி அவருடைய கரம் பிடிக்கப்பட்ட அந்த இரவு, அந்த இரவு நம்முடைய இரவாக மாறட்டுமே. அப்படியாக யாக்கோபுக்கு அது வழி பிறக்கிற இரவாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா விடுதலையின் இரவாக மாறுகிறது. எப்படிப்பட்ட விடுதலையின் இரவாக மாறுகிறதுன்னு சொன்னா, அங்கே யாத்ரா புஸ்தகம் அங்கே 12ஆம் அதிகாரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா 29ஆம் வசனத்திலிருந்து நாங்க பார்ப்போமா இருந்தா, அங்கே இரவு, அந்த இரவு எப்படின்னு சொன்னா 10 வாதைகள், 10ஆம் வாதை தேவன் தம்முடைய ஜனங்களை புறப்பட சொல்லி அங்கே பார்வோனிடத்துல அனுமதி கேட்க மோசேயையும் ஆரோனையும் அனுப்பி அடையாளங்கள் அற்புதங்கள் செய்தும் அவருடைய முதல் பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. பிறகு கர்த்தரை கடினப்படுத்தினார். ஏன்னு சொன்னா அவருடைய கை வல்லமை வெளிப்படுத்த. அப்படியாக 10 வாதைகளாக 10ஆம் வாதை தலைச்சன் பிள்ளை சாவு, அது அந்த இரவு பொழுது நடக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா நடுராத்திரியில சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவலில் கிடங்கிருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் அது எகிப்துக்கு வந்த கூக்குரலின் இரவு, கூக்குரலின் இரவு, மகா அழிவின் இரவு, தலைச்சன் பிள்ளையின் இறப்பின் இரவு. அங்கே அந்த இரவு வேதனை இரவு. எகிப்து தேசத்திலிருந்த முதல் பேரனைத்தையும் மிருக ஜீவங்களின் தலையீற்றனை கர்த்தர் அழித்தார். எகிப்தை அழித்த இரவு அழித்தார். அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரர் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரலின் இரவு. யாருக்கு? எகிப்தியருக்கு. மகா கூக்குரல் இரவு எகிப்திலே உண்டாயிருந்து சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததே இல்லை. ஆனா இஸ்ரவேலின் வீடோ அந்த இரவு, அதில் முந்தின இரவு அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அங்கே வாசலில அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நிலக்கால் சட்டங்கள் பூசி விட்டார்கள். அதனால் சங்கார தூதுவன் அவர்களை கடந்து சென்றார், கடந்து சென்று ரட்சித்தார், விடுதலையாக்கினார். அந்த ராத்திரில தான் அங்கே பாருங்க வசனம் சொல்லுகிறது. அங்கே உங்களுக்கு வாசிக்கின்றேன் 31ஆம் வசனம். ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரர் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் விடுதலை இரவு, வழி பிறக்கிற இரவு, வழி பிறந்த இரவு, புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள்.
பார்வோனுடைய மனம் மாறின இரவு, கடின இருதயத்தை அங்கே மாற்றின இரவு. எந்த இரவு பாத்தீங்களா? இதுதான் கர்த்தர் கொடுத்த இரவுக்கு இரவு. அறிவை தெரியும், நான் யார், நானே கர்த்தர், நானே கர்த்தர், என்னை எல்லாம் ஒரு இரட்சகர் இல்ல. நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதிங்கள் என்று சொன்ன இரவா கிடக்கு. பார்வோன் அப்ப அவ்வளவு இரவை இப்படி கடந்திருக்கிறான். ஆசீர்வாதமான இல்ல, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளாத இரவாய்த்தானே அதை கடந்திருக்கிறான். ஆனால் இங்கே பார்வோன் சொல்றான், என்னையும் ஆசீர்வதியுங்கள், நீங்களும் போங்க, எல்லாற்றையும் கொண்டு போங்க, ஆனா என்னையும் ஆசீர்வதிச்சுட்டு போங்கப்பா. அப்ப உங்களுடைய இஸ்ரவேலுக்கு அது ஆசீர்வாதத்தின் இரவு, விடுதலையின் இரவு, வெளிச்சத்தின் இரவு. இரவு அங்கே என்ன செய்து எகிப்தை ஆசீர்வதித்துட்டு போற இரவா கிடக்குது. தேவ பிள்ளையே, எங்களுக்கு இரவு அறிவை தருகிற இரவாய் இருக்கிறதா? அறிவியால் உணர்த்துகிற இரவா, அவரோடு பேசி உறவாடுற இரவுகளாய் இருக்கிறதா? ஒரு விடுதலையின் இரவாக நிச்சயமாக எங்களுக்கு இரவில்லை, இரவு பொழுதுதான், அது இரவல்ல. ஏனென்று சொன்னால் நானும் தேவனும் உறவாடுகிற அந்த இளைப்பாறுதல் இரவு, நானும் தேவனும் இளைப்பாறுகிற இரவு, சொப்பனத்துக்கு கூட வெளிப்படுற இரவுகள். அப்படிப்பட்ட இரவைத்தான் யாக்கோபு கண்டார். சொப்பனத்தினூடாக தகப்பன் பேசினார், வெளிப்பட்டார். வானத்தின் வாசலுக்கு கண்ட இரவு இங்கே விடுதலையின் இரவா மாறினது எகிப்து ஜனங்கள். இன்னும் ஒரு இரவை நாங்கள் பாப்போமாயிருந்தா, அங்கே பாப்போமாயிருந்தா யோனாவின் புஸ்தகம் தெரிந்த புஸ்தகம் தான். அங்கே பாத்தீங்கன்னா ஒரு இரவிலேயே என்ன செய்து விட்டார்? அந்த ஆமணக்கு செடியை முளைப்பித்தார். அங்கே கர்த்தர் சொல்றார் பாருங்கள், யோனா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அங்கே 10ஆம் வசனம் சொல்றார். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாதது, நீ வளர்க்காதது, ஒரு ராத்திரியிலே முளைத்த இரவு இந்த ஆமணக்கு செடி. ஒரு ராத்திரி ஏன் முளைப்பிக்க பண்ணினான்னு சொன்னா, அதே 4ஆம் அதிகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே 6ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். அங்கே பாருங்க, யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் தலையின் மேல், அதாவது தலையின் மேல் அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டார். ஒரு எப்படி சந்தோஷப்பட்ட ஒரு ஆமணக்கு செடி மூலமா அவர் சந்தோஷப்படுற. ஆனா தேவன் அவரு கொடுத்தது தீர்க்கதரிசனம் உரைக்க, நினிவே மக்களுக்கு போய் சொல்லி இப்படிப்பட்ட அழிவு இருக்குது, அவர்கள் அழிவின் இரவை காணாதபடிக்கு விடுதலை இரவாக அவர் வசனத்துக்கு கீழ்ப்பட்டு நாட்களாய் காண்கிறதுக்கு தேவன் சொல்லுகிறார். அந்த தீர்க்க ஆனா அவரோ எதிர் திசைக்கு போய் அவர் அங்கே என்ன செய்துவிட்டார்? மீண்டுமாக மீனின் வயிற்றுக்குள்ளே அங்கே அவர் யோனாக்கும் கர்த்தர் மீனை கட்டளையிட்டார். மீனுக்குள்ள 3 நாள் இருந்து அங்கே கரையில கக்க விட்டு அங்கே அந்த நினிவேக்கு அங்கே தீர்க்கதரிசனம் உரைக்கிற அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த சம்பவம் உரைச்ச அப்புறம் யோனா என்ன செய்றார்? வேதனைப்படுகிறார். என்ற நம்முடைய தகப்பன் அடிக்கிறது அல்ல, அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், இறங்குற தேவன், மனதுருக்கமுள்ள தேவன். தஞ்ச தேவன் சொல்றார், ஒரு ராத்திரியில முளைக்கிறதும் ராத்திரியிலே ஒரு ராத்திரியோட அழிந்து போனதுக்குமான இந்த ஆமணக்குக்காக நீ பரிதபிக்கிறாயே, ஒரு நிலையில்லாத இந்த இரவில முளைச்சதுக்கு நீ இவ்வளவு படுகிறையே. வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகஜீவன் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்கு நான் பரிதவிக்காமல் இருப்பேனோ? இந்த இரவு அவைக்கு அழிவின் இரவல்ல, அவைக்கு இறங்குற இரவாயிருந்தது. இறங்குற இரவுகளா மாறினது. அம்பையமான இன்னைக்கு நம்முடைய தகப்பனும் இயேசுவேலுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது அக்னி ஸ்தம்பமாய் அந்த இரவு பொழுதுதானே. அக்னி ஸ்தம்பமாய் ஆனா ஈத்தியருக்கு அது இரவாயிருந்து. ஏன் ஈத்தியருக்கு இரவு? ஆவதுவனுக்கு பிரியமில்லாம மனம் திரும்பாதவர்கள், தேவனை விட்டு வழி விலகி போனவர்களுக்கு இரவு இரவாக இருக்கிறது. வேதனை இரவு, கண்ணீர் இரவு, அடிமைத்தனத்தின் பாவத்தின் விளைவின் இரவு. எத்தனையோ இரவுகளை சொல்லிக் கொண்டு போலாம். ஆனா நமக்கோ அது விடுதலையின் இரவு, ஒரு புது வழி திறக்கிற இரவு, அந்த அறிவை தெரிவிக்கிற இரவு, ஒரு புதிய வழி திறக்கிற முளைக்கிற இரவாயிருக்கிறது. அப்படிப்பட்ட இரவுகளை காணத்தான் என்னை உங்களை தேவன் அழைத்திருக்கிறார். இன்னொரு இரவை பார்க்குவோம். இந்த எஸ்தரின் புஸ்தகத்தை பார்ப்பீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதிதான். அங்கே மொர்தெகாய் குறிச்சான பகுதி. அங்கே பாத்தீங்கன்னா அந்த எஸ்தரின் புஸ்தகத்துல அந்த 4ஆம் புஸ்தகத்துல அந்த ராத்திரியில் தான் பாருங்க. எஸ்தரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராத, ராஜாவுக்கு நித்திரை வராத ஒரு இரவும் இருந்திருக்குது. அந்த இரவுதான் மொர்தெகாய்க்கு உயர்வின் இரவா மாறுகிறது, ஒரு விடுதலையின் இரவா மாறுகிறது. ஆனா இந்த ராஜாவுக்கு ஒரு இரவு நித்திரை இல்லாத இரவா மாறிவிட்டது. அங்கே பாருங்க, அந்த இரவு பொழுது இரவு இரவல்ல. அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் அவர் என்ன செய்தாராம் பாருங்கள். அங்கே காவலாளர்கள் நிமித்தம் அவர் என்ன செய்தாராம், எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர பண்ணி பாருங்க, அங்கே எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர பண்ணி அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது.
அந்த இரவு பொழுது ராஜாவுக்கு நித்திரை இல்லை. ஆனா கர்த்தர் பாருங்க, தன் பிள்ளை உயர்த்து அந்த இரவுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கறதுக்கு மொர்தெகாய்க்கு அங்கே தலை வச்சு கர்த்தர் அந்த இரவு பொழுது ராஜாக்கு நித்திரை இல்லாத இரவாய் கொடுத்து மாத்திரம் அல்ல, எழுதி வைத்த நாலா புஸ்தகத்தை, அதாவது நாள்தோறும் நாங்கள் டைரி என்று சொல்லுவோம், அந்த நடவடிக்கையில் எழுதிருப்போம், இந்த நாளை இன்ன செய்தோம், இந்த நாளை இன்ன செய்தோம் என்று நாளாந்தம் எழுதி எழுதி தேவனினோடு இந்த வார்த்தையோடு பேசினார் என்று சொல்லி குறிப்பிடுற அந்த புஸ்தகத்துல அப்படியாக அங்க ராஜ சமூகத்தில் அது நாலா புஸ்தகமா இருக்கிறது, நடபடி புஸ்தகமா இருக்கிறது. அந்த நடபடி புஸ்தகத்தை எடுத்து வந்து என்ன செய்தார்கள்? வாசிக்கும்படியாக கட்டளையிடுகிறார். அந்த வாசிக்கும்படியாக கட்டளையிட்ட போது நிச்சயமாக அந்த ராஜா நேரத்தில் வேறொரு பகுதியை வேறொரு பக்கத்தை எடுத்து வாசிச்சிருக்கலாமே, இல்லையே. ஆனா அந்த சம்பவம் அந்த இரவு மொர்தெகாய்க்கு தலை நிமிர்ற இரவா கிடக்குது, ஆமானுக்கோ தூக்கிரவா மாறுகிறது, தூக்கி போடுற பதவியிலிருந்து இறக்குற இரவாக இருக்கிறது, அவமானப்படுற இரவா கிடக்கிறது எதிரி. நமக்கு இரவுக்கோ உயர்ற இரவுகளாக இருக்கிறது. அங்கே பாத்தீங்கன்னு சொன்னா அப்பொழுது வாசலுக்கு அந்த காவலர் ஒருவன் என்ன ராஜா இரண்டு பிரதானிகளாகிய பிஸ்தாவும் அங்கே தேரசும் ராஜாவாகிய அகாஸ்வேரு மேல் கை போட பார்த்தார் என்ற அந்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்றும் அது எழுதியிருக்கிறது, வாசிக்கப்பட்டது. அதை அறிவித்தது மொர்தெகாய். இவர்கள் பிரதானிகளாக இருந்தாலும் கைபோட பார்த்தார் என்ற செய்தி அங்கே எழுதி வைக்கப்பட்டது. எழுதி வைக்கப்பட்டதை வாசிக்கப்பட்ட இரவாய் அந்த இரவு மாறுகிறது. ராஜாவுக்கு நித்திரை இல்லை இரவாக. அப்ப மொர்தெகாயை பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்ப அப்பொழுது ராஜா இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா? அப்ப கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதுக்கு ஒரு இரவு வேண்டும் அல்லவா? அந்த இரவு அது நித்திரை இல்லாத இரவாய் இருந்தாலும் அது வாயில் காவலனாய் இருந்த மொர்தெகாய்க்கு ஒரு உயர்வின் விடுதலை இரவாய் மாறுகிறது, புது வழியின் உயர்வாய் மாறுகிறது. அங்கே பாருங்க, அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரன் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ஒன்றும் செய்யப்படவில்லை. அங்கே அப்படியாக அவர்கள் கதைத்து இருக்கும் பொழுது அங்கே ஆமான் அரண்மனை முற்றத்துல வருகிறான். துஷ்டனாகிய ஆமான், எதிராயிருக்கிறவன் எதிராளி வருகிறான். அந்த எதிராளியை கொண்டே ராஜா கனப்படுத்துற மனுஷனுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த ஆமான் நினைக்கிறான், யாரை கனம் பண்ண போறேன், என்னை தனி கனம் பண்ண போறேன் என்று தன் மனதுக்குள் நினைக்க அவர் எல்லாம் சொல்லுகிறார், இப்படியாக ராஜாவுடைய இயேசு போட வேண்டும், குதிரையில் ஏற்றி கொண்டு வர வேண்டும், இப்படியாக பவனியா சுற்றி வர வேண்டும் என்று சொல்லி சொல்லும் போது இதை போய் மொர்தெகாய்க்கு செய், ஒன்றும் தவற விடாது என்று சொல்லி அந்த மொர்தெகாய் உயர்த்தும் இரவாய் மாறியது. அந்த இரவு ராஜாவுக்கு நித்திரை இல்லாத இரவு, நமக்கு புத்தக இரவாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனுஷனை அவர் உயர்த்த கர்த்தர் நினைத்தால் அந்த இரவு ராஜாவுக்கே நித்திரையில்.
ஆம் பிரியமான, ஏண்டா ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாயிருப்பவர் நம்முடைய பரலோக ராஜா. அவருக்கு தெரியும் ஏற்ற வேளையில தன் பிள்ளையை உயர்த்த அவர் சகலத்தையும் அதீதத்தின் காலத்துல நேர்த்தியாய் செம்மையாய் செய்திருக்கிறார். அவர் செய்திருக்கிற செய்ய நினைத்த ஒரு நாள் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறார் யோபு. சொல்றார், இந்த இரவு யோபு சொல்றாரா, இந்த இரவு அவர் அருளின் வெளிச்சத்தில இந்த இரவை நான் கடந்து போனேன், இந்த புடமுடுதலை நான் கடந்து போனேன். அவர்களுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சம் தான் அவருக்கு பலனை கொடுத்தது. அந்த புடமிடுதலை கடந்து போச்சு, அந்த பாடுகளை கடந்து போச்சு. ஒரு பாவம் செய்யல, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அப்படிப்பட்ட இரவுகளை அவர் கடந்து போனார் யோபு. அதனாலதான் அவர் அந்த இரவுகளை கவலைப்படையில. ஏன்னு சொன்னா இரட்டந்தனியான இரவுகள் அவருக்கு பிறக்க வந்தது. இந்த வேதனை இரவு கடந்து போய் கண்டிப்பான நன்மையை பிறக்க வந்தது, கொடுத்தது. அந்த இரவுகளை கடந்து போனபடி அவர்களுடைய அந்த வெளிச்சத்துல அந்த இரவை அவர் கடந்து போனது. நாங்கள் எத்தனை வெளிச்சத்துல கடந்து போனோம் எங்கள் இரவுகளை. அவரால் இரவுகளால் தான் இந்த பாடுகள் என்ற இருளை கடந்து போகின்றோம். சில வேதனை இருளை கடந்து போகிறோம். நிச்சயமாக இரவு இரவல்ல, அது நமக்கு வெளிச்சம். நிச்சயமா தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு இரவுகள் இரவுகளாய் இருக்கலாம். ஆமென். ஆனால் மகிமையின் தேவன் மகிமைப்பட்ட இரவை நாங்கள் பார்த்து விட்டு செல்வோமா? அதே மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம், அங்கே இரவு பகுதி, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்தை நாங்கள் பாப்போமா இருந்தால், அங்கே தகப்பன் முகம் குப்புற விழுந்து, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், இதே என்னுடைய சித்தம், உம்முடைய சித்தப்படியே என்று சொல்லி அங்கே கெத்செமனே தோட்டத்தில முகம் குப்புற விழுந்து அழுது ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுதுதான் அங்கே தன்னுடைய சீஷர்களை சொல்லுகிறார், ஒரு மணி நேரமாவது நீங்க நித்திரை பண்ணாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம், உங்க மாம ஆவிய உற்சாகமுள்ள மாமிசம் பலவீனம் உள்ளது என்று சொல்லி நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிங்க. இன்னைக்கு நம்மை பார்த்து இப்போ சொல்லுகிறார் தகப்பன், விழித்திருந்து ஜெபிங்க, நாங்க சோதனைக்கு உட்படாத படிக்கு அவருடைய வருகையின் காலமாய் இருக்குது, மணவாட்டியே என்று சொல்லி எங்களை அழைத்தவர். இந்த மணவாட்டி மணவாளன் வருகைக்கு ஆயத்தப்படுறது விழிப்பின் இரவுகளாய் மாறட்டும், ஜெபத்தின் இரவுகளாய் மாறட்டும், அவரோடு உறவார உறவின் இரவுகளாய் மாறட்டும். அங்கே மகிமைந்த மகிமைப்பட்ட இரவை இங்கே பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்? தன்னை அர்ப்பணித்தார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க தன்னையே பாவியில கையில ஒப்பு கொடுத்தார். மனுஷகுமார் பாவியர் கையில் ஒப்பு கொடுக்கப்பட. இங்கே வார்த்தை சொல்லுகிறது என்ன சொல்ற பாருங்கள், இனி நீங்கள் நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், இனி நீங்கள் நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள்.
சீஷர்களை பார்த்து சொல்றேன். ஏன் அவர்களுடைய பலவீனம் அப்படியே நித்திரைக்குள்ள கொண்டு இங்கே 45ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், இதுவோ மனுஷகுமாரன் பாவியுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படும் வேளை வந்து காட்டி கொடுக்கிறோம் வந்து விட்டான் யூதாஸ் காரியோத் முத்தத்தினாலே அங்கே காட்டி கொடுக்கப்பட்டு அவர் 6ஆம் மணி 9ஆம் மணி வரைக்கும் அந்த 9ஆம் மணி நேரம் இரவு பொழுது அங்கே பிதாவினிடத்து கையில தன்னை ஒப்புவித்து மகிமைப்பட்டார், மகிமைப்பட்டார், மகிமைப்பட்டார். பிரியமானவர், அந்த இரவு பொழுது நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு மகிமை வெளிச்சம் பிரசன்னமாகட்டும். ஆத்மத்தினுடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான சாவும் அது ஏகமாய் காணும் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் கர்த்தருடைய மகிமை நம் மூலமாய் மகிமைப்படட்டும். அவர் வெளிச்சமாக இரவாக எங்களுக்கு இரவுகள் இரவு அல்ல, அதெல்லாம் கடந்து போற இரவுகள். நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு இந்த இரவுகள் வருகிற பாடுகள் இரவுகள், வேதனையின் இரவுகள், கண்ணீரின் இரவுகள், துக்கத்தின் இரவுகள் எல்லாம் இரவுகள் அல்ல, அதெல்லாம் வெளிச்சத்தின் இரவுகள். அனுமதித்து நம்மை உருவாக்கி ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி நிலைப்படுத்துகிற இரவுகள் வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு வெளிப்பான இரவுகளாய் மாறட்டும். கெட்ட வார்த்தைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிப்போமா? கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதா ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தீங்க கர்த்தாவே. இரவுகள் இரவுகள் அல்ல, அழைத்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி அக்னி ஸ்தம்பமா இருந்து வெளிச்சத்தை கொடுத்து அங்கே கானான் தேசத்துக்குள்ள அழைத்து கொண்டு போனீரோ, எப்படியாக இத்துக்கு அது குக்குரல் இரவை மாற்றி வேதனை இரவுகளை கண்டு கொண்டு இந்த நாட்களும் இன்னுமே அறியாத பிள்ளைகள் இரவுக்குள்ளாய் இரவை காணுகிறார்கள் கர்த்தாவே. அப்படிப்பட்ட இரவுகளை காணாதபடிக்கு அவர்கள் இந்த இராப்பொழுதுல வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறி அப்பா வருகிற பாடுகள், துன்பங்கள், வேதனை, கண்ணீர்கள் எல்லாம் வெளிச்சத்தில நீர வெளிச்சத்தில அந்த இரவை கடந்து செல்ற பிள்ளைகளாய், விடுதலை பெற்று வாழ்ற பிள்ளைகளா, புது வழியை பெற்றுக் கொண்டு வாழ்ற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற இரவுகளாய், அறிவை தருகிற இரவுகளாய் மாறட்டும். நாங்கள் பெற்ற ரட்சிப்பவர்களும் பெற வேண்டுமே அப்பா. அதுக்காக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். இதனாலும் அடியால் உட்பட கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இது வெளிச்சத்தின் இரவுகளாய் இருக்கிறதுக்காய் சோசரிக்கிறேன், நன்றி செலுத்துறேன் ஆண்டவர். இந்த வெளிச்சத்தின் இரவுகளுக்கு நன்றி அப்பா. இன்னும் அறிவை பெற்றுக்கொள், இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்று, இன்னும் உறவில கலந்து கொண்டு உறவாடி மகள நீர் கொடுக்கிற ஒவ்வொரு இரவுகளுக்கா நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். இது இரவல்ல கர்த்தாவே, இது வெளிச்சத்தின் இரவு. எனக்கு ஸ்தம்பமா எங்களோடு இருக்கு நடத்துகிறீர். அந்த மகா பெரிய கிருபையின் ஆசீர்வாதத்துக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த ராப்பொழுதுக்கு நன்றி. கற்றுக்கொண்ட வார்த்தையின் வெளிச்சத்துக்காய் நன்றி. மீதியான பகுதிகளை உம்முடைய கரங்களை ஒப்புவிக்கிறோம். வழி நடத்தும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் 10 மணி 1 நிமிடங்கள். நாங்கள்.